ஏமாற்றி பொருளாதாரத்தை பறிக்கிறோம். ஒரு மனிதனுடைய சொத்து செல்வங்களை அநியாயமாக பறிக்கிறோம், களவெடுக்கிறோம், ஒரு மனிதன் காணியை பிடிக்கிறோம். சாதாரண விஷயமா இது? இல்லை. ஒரு மனிதனுடைய சொத்தை அநியாயமாக சுரண்டினாலோ, ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை திருடினாலோ, ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை குறுக்கு வழியிலே எடுக்க முயற்சி செய்தாலோ அது எதற்கு நிகர் தெரியுமா? மக்கமா நகரை கேவலப்படுத்துவதற்கு நிகர், துல்ஹிஜ்ஜா மாதத்தை அசிங்கப்படுத்துவதற்கு நிகர், அரஃபாவுடைய நாளை கேவலப்படுத்துவதற்கு நிகர். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே ஹஜ்ஜத்துல் வதாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் எடுத்து காட்டியது சாதாரண விடயம் அல்ல என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இந்த இரண்டு விடயம், சொத்து செல்வங்கள் மதிக்கப்பட்டது, ஒரு மனிதனுடைய உயிர் இரத்தம் கண்ணியப்படுத்தப்பட்டது. இந்த இரண்டை பற்றி பேசுகின்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மாஜாவிலே அதே ஹஜ்ஜத்துல் வதாவுடைய உரையை பற்றி சொல்லுகின்ற பொழுது மூன்றாவது ஒரு பகுதியும் சேர்த்து அறிவிப்பு செய்யப்படுகிறது. எப்படி? வஅராதக்கும் என்றார்கள். உங்களுடைய மானங்களும் மர்வாதிகளும் ganniyamanathu. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மானம் இருக்கிறது, சுய கௌரவம் இருக்கிறது. அது சாதாரணமானதல்ல. மக்கமா நகர் ganniyamanathu போன்று, துல்ஹிஜ்ஜா மாதம் ganniyamanathu போன்று, அரஃபாவுடைய நாள் மதிக்கப்பட்டது போன்று ஒரு மனிதனுடைய மானம் ganniyamanathu, ஒரு மனிதனுடைய மறுவாதி ganniyamanathu. ஒரு மனிதனுடைய மானத்தை சீறி கீறி கிழிக்கலாமா? ஒரு மனிதனை கேவலப்படுத்தலாமா? ஒரு மனிதனை அசிங்கப்படுத்தலாமா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தில் அது சாதாரண பாவம் அல்ல. ஒரு மனிதனை கேவலப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய குறையை அம்பலப்படுத்துவது, ஒரு மனிதனை அசிங்கப்படுத்துவது சாதாரண விடயம் அல்ல. இஸ்லாத்தின் பார்வையில் பெரும் பாவம் சகோதரர்களே, பெரும் பாவம். இன்றைக்கு அடுத்தவர்களுடைய மானம் காற்றிலே பறக்க விடப்படுகிறது. பேஸ்புக்கிலே ஷேர் செய்கிறார்கள். அடுத்தவன் குடும்ப பிரச்சனையை ஏனப்பா நீ பேஸ்புக்கிலே எழுத வேண்டும்? அடுத்தவன் தப்பு செய்யறதையும் தவறு செய்யறதையும் அப்படியே ஒளிஞ்சிருந்து ஒரு போட்டோ எடுக்கிறது, எடுத்துக்கிறது வாட்ஸ்அப் குரூப்ல போடுறது. நஊது பில்லா, நஊது பில்லா. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய மானத்தை போக்குவது, ஒரு மனிதனை அசிங்கப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய குறையை அம்பலப்படுத்துவது சாதாரண விடயம் அல்ல. மக்கமா நகரை கேவலப்படுத்துவதற்கு நிகர், துல்ஹிஜ்ஜா மாதத்தை கேவலப்படுத்துவதற்கு நிகர், அரஃபாவுடைய நாளை அசிங்கப்படுத்துவதற்கு நிகர் என்றால் ஒரு முஸ்லிம், நானும் நீங்களும் அடுத்த முஸ்லிமுடைய மானத்தை எந்த அளவு பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான், ஒருவன் ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான்.
என் கண்ணால நான் காண்றேன், என் கண்ணால நான் காணுகிறேன். இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லும்? நீ வாய் திறக்க கூடாது, நீ வாய் திறக்க கூடாது, உன்னை போன்று நான்கு பேர் அதை காணும் வரையிலே. அன்பார்ந்தவர்களே, கண்ணால காணுகிறேன், நூத்துக்கு நூறு வீதம் விபச்சாரத்தை காணுகின்றேன். இதை பப்ளிக் பண்ணினா இஸ்லாமிய கவர்மெண்ட் என்ன தெரியுமா கேட்கும்? அவர்கள் விபச்சாரம் செய்ததற்கு நாலு சாட்சியை காட்டுண்டும். நாலு சாட்சி உங்களோட பேச்சை கேட்டவர்கள் அல்ல, நீங்கள் கண்டது போன்று அந்த நாலு பேரும் கண்டிருக்க வேண்டும், பார்த்திருக்க வேண்டும் கண்ணால. இல்லண்டா இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லும்? கண்ட விபச்சாரத்தை வாய் திறந்து பேசியதற்காக உன்னுடைய முதுகிலே எண்பது அடி அடிக்க வேண்டும் என்று சொல்லும் இஸ்லாம். ஏன்? அந்த அளவுக்கு அடுத்த மனிதர்களின் மானம் பெருமதியானது, மானம் ganniyamanathu, அதை சீரழிக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு பெண்மணி வந்து சொன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான், அல்லாஹ்வின் தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அந்த பெண்மணி மீண்டும் வந்து சொன்னார், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். இர்ஜிஇ வஸ்தக்ஃபிரி லிதம்பிகி, திரும்பி போய்விடு, நீ செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்க. மூன்றாவது தடவையும் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் திரும்பி போ, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுண்டாங்க. அல்லாஹு அக்பர். ஏன்? ஒரு மனிதனுடைய மானம் பெருமதியானது. ஆனாலும் அந்த பெண்மணி தான் செய்த பாவத்தை மிகப்பெரிய ஒரு பாவமாக கண்டதனால அல்லாஹ்வின் தூதரே, மாஇஸை திருப்பி அனுப்பியது போன்று என்னையும் திருப்பி அனுப்ப நினைக்கிறீர்களா? நான் போக மாட்டேன், என்னுடைய வயிற்றிலே பிள்ளை தரித்திருக்கிறது, எனக்கு இஸ்லாமிய தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று கேட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் மூணு தடவை என்ன சொன்னாங்க? பப்ளிக் பண்ணாதே, அல்லாஹ்வை பயந்துட்டியா, செஞ்சது பாவம்னு விளங்குதா, திரும்பி போய் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேள். அல்லாஹு அக்பர். இப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்திலே நானும் நீங்களும் இருந்து கொண்டு ஒருவர் சின்ன ஒரு தவறு செய்து விட்டார், சின்ன ஒரு தப்பு செய்து விட்டார், ஊர் முழுக்க போஸ்டர் அடிச்சு ஒட்டுறோம், பேஸ்புக்கில் எழுதுறோம். நஊது பில்லா. சாதாரண விடயம் அல்ல. ஒரு மனிதனை சீரழிப்பது, ஒரு மனிதனை அசிங்கப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய குறையை அம்பலப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய மானத்தை பறிப்பது சாதாரண விடயம் அல்ல. இஸ்லாத்தின் பார்வையில் மக்கா மாநகரை கேவலப்படுத்துவதற்கு நிகர், துல்ஹிஜ்ஜா மாதத்தை அசிங்கப்படுத்துவதற்கு நிகர், அரஃபாவுடைய தினத்தை கேவலப்படுத்துவதற்கு நிகர் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்தி கொண்டு முஸ்லிமாக வாழுகிற நானும் நீங்களும் நபிகளாருடைய ஹஜ்ஜத்துல் வதாவின் உரையிலிருந்து ஆரம்ப கட்ட பாடம் பெறுவோம். எப்படி? உங்களுடைய சொத்து செல்வங்கள் ganniyamanathu, மதிக்கப்பட வேண்டியது, அதை நினைத்த மாதிரி சுரண்ட முடியாது.
ஒரு மனிதனுடைய இரத்தம், உயிர் ganniyamanathu, மதிப்பு மிக்கது. அதை நினைத்த பிரகாரம் ஓட்ட முடியாது. ஒரு மனிதனை கொலை செய்ய முடியாது. ஒரு மனிதனுடைய மானம் மறுவாதி இஸ்லாத்தின் பார்வையில் ganniyamanathu, மதிக்கப்பட்டது. அதை சீரழிக்க முடியாது. ஒரு மனிதனை அசிங்கப்படுத்த முடியாது. ஒரு மனிதனுடைய மானத்தில் கையடிக்க முடியாது என்கிற ஆழமான பாடத்தை நபிகளாருடைய ஹஜ்ஜத்துல் வதா உரையிலிருந்து நானும் நீங்களும் பாடமாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் அடுத்த மனிதர்களை கண்ணியப்படுத்துபவர்களாக வாழ வேண்டும். இப்பொழுது நானும் நீங்களும் சிந்தித்து பார்ப்போம். இந்த உலகத்தில் இந்த ஹஜ்ஜத்துல் வதாவுடைய இந்த ஒரு அட்வைஸை நானும் நீங்களும் நடைமுறைப்படுத்தினால் உண்மை முஸ்லிமாக வாழ முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும் சகோதரர்களே, நிச்சயமாக முடியும்.